T R T Tamil Oli. T R T Tamil Oli. ஐரோப்பாவின் முதல் தமிழ் ஒரே வானொலி TRT Tamil ஒலி, உலகம் வெல்லுமே. ஐரோப்பாவின் முதல் தமிழ் ஒரே வானொலி TRT Tamil ஒலி, உலகம் வெல்லுமே.
தேசம் கடந்தாலும் வீசும் காற்றோடு உங்கள் வாசல் தேடி வரும் ஒரே வானொலி TRT Tamil Olli.
நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் அபிமான வானொலி TRT Tamil ஒலி. தமிழின் இன்றைய நிகழ்ச்சிகளின் வரிசையிலே வானொலி குறுக்கெழுத்துப் போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தேழு. இன்றைய நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ள காத்திருக்கும் அனைத்து அன்பு நேயர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இன்றைய வானொலி குறுக்கெழுத்துப் போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தேழுக்குள் செல்ல முன்பாக கடந்த வார வானொலி குறுக்கெழுத்துப் போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஆறிற்கான விடைகளை முதலிலே பார்க்கலாம். இடமிருந்து வலமாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் ஐந்து வரை மந்திரம், இலக்கம் ஒன்பதிலிருந்து இலக்கம் பன்னிரண்டு வரை ஏக்கம், இலக்கம் பதினான்கிலிருந்து இலக்கம் பதினாறு வரை குணம், இலக்கம் இருபத்தி இரண்டிலிருந்து இலக்கம் இருபத்தி நான்கு வரை யாகம், இலக்கம் இருபத்தாறிலிருந்து இலக்கம் இருபத்தெட்டு வரை நாமம், இலக்கம் இருபத்தொன்பதிலிருந்து இலக்கம் முப்பது வரை வீணை, இலக்கம் முப்பத்தி மூன்றிலிருந்து இலக்கம் முப்பத்தைந்து வரை மாதம். இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் பத்தொன்பது வரை மஞ்சள், இலக்கம் பத்தொன்பதிலிருந்து இலக்கம் முப்பத்தொன்று வரை வெள்ளை, இலக்கம் பதினான்கிலிருந்து இலக்கம் முப்பத்தி இரண்டு வரை விம்பம், இலக்கம் இருபத்தி இரண்டிலிருந்து இலக்கம் முப்பத்தி நான்கு வரை நாதம், இலக்கம் ஐந்திலிருந்து இலக்கம் இருபத்தி மூன்று வரை பக்கம், இலக்கம் இருபத்தி மூன்றிலிருந்து இலக்கம் இருபத்தொன்பது வரை கணை, இலக்கம் ஆறிலிருந்து இலக்கம் பதினெட்டு வரை ஏழ்மை, இலக்கம் முப்பதிலிருந்து இலக்கம் முப்பத்தாறு வரை வீண். இனி தொடர்ந்து இதற்கான விடைகளை எழுதி அனுப்பி வைத்திருக்கும் நமது அன்பு நேயர்கள் திருமதி யமுனா குகன் அவர்கள் சுவிஸ், திருமதி பேபி கணேஷ் அவர்கள் Germany, திருமதி பத்மராணி ராஜரட்னம் அவர்கள் Germany, திருமதி ஷியாமலா சட்குமாரன் அவர்கள் Germany, திருமதி மேரி ஏஞ்சலா மார்சலின் அவர்கள் Germany, திருமதி சசிகலா சுதன் சர்மா அவர்கள் France, திருமதி ராதா கனகராஜா அவர்கள் France, திருமதி ரஜினி என்டன் அவர்கள் Germany, திருமதி சித்ரா பவன் அவர்கள் நோர்வே, திருமதி ஜெயந்தி சதீஷ் அவர்கள் Germany, திருமதி குணநாயகி பசுபதி அவர்கள் France, திருமதி சந்திரா கோபால் அவர்கள் Germany, திருமதி பிரேமா கைலாயநாதன் அவர்கள் France, திருமதி பிலோமினா ஆண்டன் அவர்கள் France, திரு திருமதி உதயன் மெல்லி அவர்கள் Germany, திரு கனகசுந்தரம் அவர்கள் Germany, திருமதி தேவி தனராஜ் அவர்கள் France, திருமதி சாந்தி பாஸ்கரன் அவர்கள் Germany, திருமதி ரதிதேவி தெய்வேந்திரம் அவர்கள் Germany, திருமதி ரஞ்சி ரவி அவர்கள் ஐக்கியராட்சியம், திருமதி சுபாசினி பத்மநாதன் அவர்கள் Germany, திரு திக்கம் நடா அவர்கள் சுவிஸ். வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஆறிற்கான விடைகளை எழுதி அனுப்பி வைத்திருக்கும் அனைத்து அன்பு நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பான நேயர்களே, வார வாரம் உங்கள் வேலை பழுக்களுக்கு மத்தியிலும் இந்நிகழ்ச்சிக்காக உங்களது விடைகளை எழுதி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இனி தொடர்ந்து இந்த வார அதிர்ஷ்டசாலியாக யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அறிய அனைவருமே ஆவலாக இருப்பீர்கள். வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஆறிற்கான அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் திருமதி சித்ரா பவன் அவர்கள் நோர்வேயிலிருந்து. இன்றைய அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திருமதி சித்ரா பவன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து இன்றைய வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஏழுக்குள் நீங்கள் செல்ல இன்றைய அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திருமதி சித்ரா பவன் அவர்கள் தெரிவு செய்திருக்கும் பாடல் வானொலியூடாக ஒலிக்க வருகின்றது. கேட்டுக்கொண்டே நிகழ்ச்சிக்கு தயாராகுங்கள். இனி தொடர்ந்து இன்றைய வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஏழுக்குள் செல்லலாம். அடைக்கப்பட வேண்டிய சதுரம் இலக்கம் பதினைந்து. அடைக்கப்பட வேண்டிய சதுரம் இலக்கம் பதினைந்து. முதலிலே இடமிருந்து விலமாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் ஆறு வரை அதிகாரத்தை மையமாக கொண்டு சமூக பாதுகாப்பையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துவது. இடமிருந்து விலமாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் ஆறு வரை அதிகாரத்தை மையமாக கொண்டு சமூக பாதுகாப்பையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துவது.
கரை சேர்க்கிறார்.
இனி தொடர்ந்து இடமிருந்து வலமாக இலக்கம் எட்டிலிருந்து இலக்கம் பன்னிரண்டு வரை நியூட்டனின் முதல் இயக்க விதிக்கு உட்பட்டது. இடமிருந்து வலமாக இலக்கம் எட்டிலிருந்து இலக்கம் பன்னிரண்டு வரை நியூட்டனின் முதல் இயக்க விதிக்கு உட்பட்டது. இதற்கான விடை வலமிருந்து இடமாக வருகின்றது. இனி தொடர்ந்து இடமிருந்து வலமாக இலக்கம் இருபதிலிருந்து இலக்கம் இருபத்தி மூன்று வரை அகந்தை அல்லது இருமாப்பு. இடமிருந்து வலமாக இலக்கம் இருபதிலிருந்து இலக்கம் இருபத்தி மூன்று வரை அகந்தை அல்லது இருமாப்பு. இதற்கான விடை குழம்பி வருகின்றது.
காற்றும் நீயே.
இனி தொடர்ந்து இடமிருந்து வலமாக இலக்கம் இருபத்தைந்திலிருந்து இலக்கம் இருபத்தெட்டு வரை குறிக்கப்பட்ட வயதெல்லையின் பின் அதிகரிக்க முடியாத இதனை தொழில்நுட்ப மருத்துவ வளர்ச்சி சீர் செய்கின்றது. இடமிருந்து வலமாக இலக்கம் இருபத்தைந்திலிருந்து இலக்கம் இருபத்தெட்டு வரை குறிக்கப்பட்ட வயதெல்லையின் பின் அதிகரிக்க முடியாத இதனை தொழில்நுட்ப மருத்துவ வளர்ச்சி சீர் செய்கின்றது. இதற்கான விடை வலமிருந்து இடமாக வருகின்றது.
புதிதாக பூ பூத்து சிரிக்கின்றதே.
இனி தொடர்ந்து இடமிருந்து வலமாக வரும் நிறைவு கேள்வி இலக்கம் முப்பத்து நான்கிலிருந்து இலக்கம் முப்பத்தாறு வரை கோள் சொல்லுதலையும் இவ்வாறு குறிப்பிடுவதுண்டு. இடமிருந்து வலமாக இலக்கம் முப்பத்து நான்கிலிருந்து இலக்கம் முப்பத்தாறு வரை கோள் சொல்லுதலையும் இவ்வாறு குறிப்பிடுவதுண்டு. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் அபிமான வானொலி TRT Tamil ஒலியிலே வானொலி குறுக்கெழுத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தேழு. இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் ஏழு வரை சரிவுக்கெதிரான பற்றுக்கோடு எனவும் அர்த்தப்படுத்தலாம். மேலிருந்து கீழாக இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் ஏழு வரை சரிவுக்கெதிரான பற்றுக்கோடு எனவும் அர்த்தப்படுத்தலாம். இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் பதிமூன்றிலிருந்து இலக்கம் முப்பத்தொன்று வரை அன்பு, அறிவு, ஆளுமை உள்ள இடத்தில் இருக்கும். மேலிருந்து கீழாக இலக்கம் பதிமூன்றிலிருந்து இலக்கம் முப்பத்தொன்று வரை அன்பு, அறிவு, ஆளுமை உள்ள இடத்தில் இருக்கும். இதற்கான விடை குழம்பி வருகின்றது.
கொடுமை இளமையில் வறுமை.
இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் எட்டிலிருந்து இலக்கம் இருபது வரை இறை கோபத்தின் விளைவு. மேலிருந்து கீழாக இலக்கம் எட்டிலிருந்து இலக்கம் இருபது வரை இறை கோபத்தின் விளைவு. இதற்கான விடை கீழிருந்து மேலாக வருகின்றது. இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் இருபதிலிருந்து இலக்கம் முப்பத்தி இரண்டு வரை நற்பலன்களை அடையும் போது கிடைத்தற்கரியதாக கருதுவது. மேலிருந்து கீழாக இலக்கம் இருபதிலிருந்து இலக்கம் முப்பத்தி இரண்டு வரை நற்பலன்களை அடையும் போது கிடைத்தற்கரியதாக கருதுவது.
முன்னம் ஒரு சொந்தம் வந்து குடை கேட்குதே.
இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் இருபத்தொன்றிலிருந்து இலக்கம் முப்பத்து மூன்று வரை மகாபாரதம் கூறும் பணயத்தில் முக்கியத்துவம் பெற்றது. மேலிருந்து கீழாக இலக்கம் இருபத்தொன்றிலிருந்து இலக்கம் முப்பத்து மூன்று வரை மகாபாரதம் கூறும் பணயத்தில் முக்கியத்துவம் பெற்றது. இதற்கான விடை கீழிருந்து மேலாக வருகின்றது. இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் பதினாறிலிருந்து இலக்கம் இருபத்தி இரண்டு வரை குறிக்கப்பட்ட பறவை ஒன்றின் ஒலியின் வினையடி. மேலிருந்து கீழாக இலக்கம் பதினாறிலிருந்து இலக்கம் இருபத்தி இரண்டு வரை குறிக்கப்பட்ட பறவை ஒன்றின் ஒலியின் வினையடி. இதற்கான விடை கீழிருந்து மேலாக வருகின்றது.
ஒரு பீச்சில ஒன்னும் விளங்கல.
இனி தொடர்ந்து மேலிருந்து கீழாக இலக்கம் ஐந்திலிருந்து இலக்கம் இருபத்தொன்பது வரை குழம்பி வருகின்றது. ஒரே எண்களின் பெருக்கம். மேலிருந்து கீழாக இலக்கம் ஐந்திலிருந்து இலக்கம் இருபத்தொன்பது வரை ஒரே எண்களின் பெருக்கம். இதற்கான விடை குழம்பி வருகின்றது.
இனி தொடர்ந்து இந்த வார வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தேழை நிறைவு செய்ய வரும் கேள்வி. மேலிருந்து கீழாக இலக்கம் பன்னிரண்டிலிருந்து இலக்கம் முப்பத்தாறு வரை. அன்றாடம் மாற்றம் கொள்ளும் சுயநல மனிதர்களின் பிரதிபலிப்பு. மேலிருந்து கீழாக இலக்கம் பன்னிரண்டிலிருந்து இலக்கம் முப்பத்தாறு வரை அன்றாடம் மாற்றங்கொள்ளும் சுயநல மனிதர்களின் பிரதிபலிப்பு. இத்துடன் இன்றைய வானொலி குறுக்களத்து போட்டி இலக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஏழு நிறைவுக்கு வருகின்றது. இதுவரை நேரமும் இந்நிகழ்ச்சியோடு இணைந்திருந்து விடைகளை கண்டுபிடித்த கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இந்நிகழ்ச்சியை இதுவரை நேரமும் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன்னதாக உங்களது விடைகளை T R T Tamil at hotmail dot F R என்ற எமது மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். வணக்கம்.